ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. காலபுருஷ லக்னத்திற்கு இரண்டாம் வீடாகிய ரிஷபராசி வைகாசி மாதத்தை குறிக்குதுங்க. வைகாசி என்றாலே மகிழ்ச்சிக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. நாரத மகரிஷி மாதவனுக்கு பிரியமான மாதம் வைகாசி அப்படின்னு சொல்றாரு. வைகாசி மாதத்தில் மனிதர்களுக்கு நன்மை புரிய கருதி விஷ்ணு பகவான் தேவதைகளுக்கு கட்டளையிட தீர்த்த தேவதைகள் சூரிய உதயம் முதல் ஆறு நாளிகை வரை நீரில் வசிக்கிறாங்க. அந்த சமயம் நாம் நதிகளில் நீராடினால் நம் பாவம் அகன்று நமக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கின்றனர் தேவதைகள் என்று நாரத முனிவர் சொல்லியதாக புராண வரலாறுங்க. வைகாசி மாதத்தில் செய்யும் சகல தானங்களும் நமக்கு திவ்யமான பலன்களை கொடுக்குங்க. அதுலயும் மோர், பானக்கம் போன்ற தானங்களை செய்தால் பிறவி பயனை எடுக்க வழிவகுக்கும், செல்வ செழிப்ப கொடுக்குங்க. மேலும் துணி, குங்குமம், சந்தனம், மாம்பழம், தாம்பூலம் போன்றவைகளை தானம் செய்தால் ராஜ பதவியை தருங்க. பெரும்பாலும் போன ஜென்மத்தில் மிகவும் புண்ணியம் செய்தவர்களே வைகாசி மாதத்தில் பிறப்பார்கள். சரி, நம்ம சேனல்ல விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போது அப்படின்னு பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகியவை மகாவிஷ்ணுக்குரிய மாதங்கள்ங்க. விஷ்ணுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த வருடம் வைகாசி மாத விஷ்ணுபதி புண்ணிய காலம் நாளை செவ்வாய்க்கிழமை பூசம் நட்சத்திரத்தில் வருதுங்க. பூசம் நட்சத்திரம் என்பது நட்சத்திரங்களிலேயே மிகவும் உன்னதமான நட்சத்திரங்க. இந்த நாளில் நீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நீங்க கேட்கின்ற வரம் அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குள் நிச்சயம் நிறைவேறி விடுங்க. கோவிலுக்கு செல்லும் போது நீங்க இருபத்தி ஏழு பூக்களை வாங்கிக்கோங்க. அது செவ்வரளி, ரோஜா, மல்லிகை எதுவாக இருந்தாலும் சரிங்க. முதல்ல கோபுரத்தை வணங்கிவிட்டு பின்பு கொடிமரத்தை வணங்கிவிட்டு விஷ்ணு கோவிலை இருபத்தி ஏழு சுற்றுக்கள் சுற்றணுங்க. ஒவ்வொரு சுற்றின் போதும் ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் வைத்துவிட்டு சுற்றணும். இருபத்தி ஏழு சுற்றுக்கள் முடிந்தவுடன் கொடிமரத்தை வணங்கிவிட்டு மகாவிஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியை வழிபட்டு விட்டு பின்பு மறுபடியும் கொடிமரத்தின் அருகில் நின்று உங்களோட வேண்டுதல்களை வைக்கலாங்க. நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம் காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை உள்ளதுங்க. இந்த நேரத்திற்குள் நீங்க பெருமாளை வழிபடணுங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது உங்களோட பிரச்சனைகளை, வேண்டுதல்களை மனமுருகி மகாவிஷ்ணு கிட்ட சொல்லுங்க. உங்களோட நியாயமான கோரிக்கை எதுவானாலும் அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் முடிவடைவதற்குள் நிறைவேறியே தீருங்க. இது ஏகாதசி விரதத்தை விட பல மடங்கு உயர்வானதுங்க. ஏகாதசி அன்று ஒருவன் புரியும் பூஜைகளும் அனுஷ்டிக்கும் விரத முறையும் அனைத்திலும் சிறந்த பலன்களை கொடுக்குங்க.
ஏகாதசியை விட மிகவும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது விஷ்ணுபதி புண்ணிய காலங்க. மன அமைதி மற்றும் மோட்சத்தை தரக்கூடியது இந்த புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு அந்த மகாலட்சுமியின் அருளும் நாராயணனின் அருளும் நிச்சயம் கிடைக்குங்க. நாளைய தினம் விரத நாட்களில் செய்யக்கூடாத செயல்களை தவிர்க்கணுங்க. எனவே இந்த அரிதான வாய்ப்பை தவற விடாமல் விரதம் கடைபிடிங்க. பெருமாளை நாளைய தினம் வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் சுமை நிச்சயம் குறையுங்க. பொன் பொருளை பெரும்பாலும் மகாலட்சுமி உங்களுக்கு கொடுப்பார்கள். இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுதாங்க. அந்த காலத்தில் இருந்து மன்னர்கள் செய்த சூட்சுமமான வழிபாட்டு முறைகளில் இதுவும் ஒண்ணு. அதனால நாளைய தினம் வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுங்க. இந்த வழிபாட்டை நீங்க அனுஷ்டிப்பதன் மூலம் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் வளமான வாழ்க்கையும் உங்களுக்கு நிச்சயம் அமையுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.